அத்தனை குழந்தைங்க சாவுக்கும் காரணம் முத்து பாண்டிதான் எங்கிட்ட ஆதார அதை நான் கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சா அவனுக்கு ஆயுள் தண்டனையும் மரண தண்டனையும் நிச்சயம் கிடைக்கும் தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கிடைக்கணும் ஆனா அதை நாம கொடுக்கூடாது சட்டம் தான் கொடுக்கும் எதையுமே சட்டப்படி செஞ்சா தான் தப்பு செய்யறவனுக்கு பயம் இருக்கும் அந்த பயம் இருந்தாதான் இந்த நாட்டு மக்களுடைய அத்தனை பேர் வாழ்க்கைய நிம்மதியா இருக்கும் அப்படிப்பட்ட சட்டத்தை எந்த ஒரு தனி மனுஷனும் தான் கையில் எடுக்கக்கூடாது அது ஒரு ஜட்ஜோட மக நீ எடுக்கலாமா அதனாலதான்டா உனக்கா இது பண்ண சொம் உம் இதை புரிஞ்சுக்காம உன் அம்மாவுன் தங்கச்சி என் மேல கோபமா இருக்கா எனக்கு மட்டும் உன் மேல பாசம் இல்லையா நான் செஞ்சது ஏதாவது தப்பு நீ நினைச்சுன்னா என்னம்மா ஏன் ஏப்பா இப்படி எல்லாம் பேசிருக்கேன்

ཁྱེད ཁྱེད

நீதிபதி சரவண பெருமாள் பிள்ளை ரொம்ப ரொம்ப நல்லவர் அந்த நகை தடுக்க அவர் முயற்சி பண்ணிருக்கிறார் அதனால அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அவருடைய ஆட்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது எனவே எனது கட்சிக்காரரையும் அவரது ஆட்களையும் விடுதலை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன் தர்சாலிவரான இந்த வழக்கை விசாரித்த வகையில் கான்ட்ராக்டர் முத்து பாண்டிக்கும் இந்த கொலைக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்று நிரூபணமாகிறது எனவே இவர்கள் அனைவரையும் விடுதலை செய்கிறேன் சார் சார் நான் சக்சஸ்ஃபுல்லா கோல் பண்ணிட்டோம்னு உங்க செல்போன்ல சொன்னப்ப அங்க இருக்குற 10 பிரச்சனைக்கு அர்த்தம் வேறன்னு சொன்னீங்க அப்ப எனக்கு ஒண்ணுமே புரியல சார் ஆனா இந்த ஒரு பாயிண்டே வெச்சிட்டு இந்த கேஸே வஸ்திக்களே சார் வக்கீலோட பவர காஸ்ட் இது டே வக்கீல எல்லாம் கடவுள் மாதிரி ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் என் தங்கச்சி என்ன ஆச்சு நீதி எனக்கு தெரியாது தப்பு பண்ண தண்டனை கிடைக்கணும் அது சட்டப்படி தான் கிடைக்கணும்னு பெத்த அரெஸ்ட் பண்ண சொன்னோம் அப்படிப்பட்ட நீதிபதிக்கு இந்த நீதிமன்றத்தில் நியாயம் கிடைக்கல காரணம் குற்றவாளிகள் தெரிஞ்சு அந்த குற்றவாளிகளை தன்னுடைய வாதத்தை மேல காப்பாற்ற சில வக்கீல்கள் அப்படிப்பட்ட வக்கீல்களுக்கு நான் ஒரு பயத்தை உண்டாக்கணும்னு நினைச்சேன் அதனால அப்படி செஞ்சேன் சார் எங்க அப்பா கேஸ்ல வாதாணும் அதே இருந்தா நாளைக்கு காயத்திரி கற்பிப்பு கேஸ்ல போறாங்க அதை நான் தடுக்கணும் அது கூட தடுத்துட்டீங்க இதுவரைக்கும் எதையும் நான் குறையானு நினைக்கல ஒருவேளை அந்த காட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக ஆபரேஷன் பண்ணிக்காம உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஆயிடுச்சுன்னா அதுதான் நான் செய்யற முதல் குறையா இருக்கும் போலீஸுக்கு ஹலோ

என்ன யோசிக்கிறீங்க நீங்களே வந்து பாருங்க இவளை கெடுத்துட்டான்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அவங்க தாத்தா அதிர்ச்சியில இறந்துட்டாரு அது கூட இந்த பொண்ணுக்கு தெரியாது இப்படிப்பட்ட குடும்பங்களை செஞ்ச குற்றவாளிகளை கூட காப்பாத்துறதுக்கு சில வக்கீல்கள் இருக்காங்கன்னு நினைக்கும் ரொம்ப வேதனையா இருக்கு நியாயத்துக்கு குரல் கொடுக்க வந்திருக்கீங்களா காயத்ரி முகில் ரேப் பண்ணத இருநூத்தி ஒன்பது ஸ்டூடெண்ட்ஸ் ஆனா நீங்க அஞ்சு பேர் தான் சாட்சி சொல்ல வந்திருக்கீங்க நீங்க எதுக்காக சாட்சி சொல்ல வந்திருக்கீங்கன்னு நான் சொல்லட்டுமா என் கட்சிக்காரர் முகில் உங்க ஒத்துழைப்பட தான் பிளான் பண்ணி காயத்ரி ரேப் பண்ணிருக்காரு அதுக்காக உங்களுக்கு பணம் தரதா அவர் சொல்லியிருக்காரு சொன்னபடி அவர் அமௌண்ட் தரல அதனாலதான் நீங்க அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல வந்திருக்கீங்க முகிலுக்கு தண்டனை கொடுக்கறதா இருந்தா அவருக்கு துணையா இருந்த உங்களுக்கும் தண்டனை கொடுக்கணும் அவருக்கு பத்து வருஷம் உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு போனா உங்க லைஃப் என்ன பாத்தீங்களா என்ன சார் இப்படி இப்படிதான் பேசுறீங்க அதுதான் கருணாகரன் கோர்ட்டுக்கு வரீங்களா கூண்டல ஏறீங்களா சாட்சி சொல்றீங்களா ஹலோ அமெரிக்கா தூது இருக்கமா இன்னைக்கு சரியா பத்து மணிக்கு ஒரு மனித வெடிகுண்டு மூலமா உங்க தூதர கட்டிடத்தை தகர்க்கிறதுக்கு தீவிரவாதிகள் திட்டம் போட்டுருக்காங்க நீங்க ஜாகிரதையா இருங்க ஹலோ நீங்க யார் பேசுறது ஹலோ

ஜஸ்டிஸ் சரவண பெருமாள் பிள்ளை மகன் சித்தார்த் ஏற்கனவே நான் ரெண்டு பேர் பொன்னது தெரிஞ்சு நீங்க வந்திருக்கேன் உன்னுடைய சாவு சைலண்டா இருக்காது வாயிலண்டா இருக்கும் இனிமே இந்த கேஸ் ஆஜராக போற எந்த வக்கீலுக்கும் உன்னுடைய சாவு ஒரு உதாரணமா இருக்கும் ஏய் நான் சாதாரண ஃபேமஸ் லாயர் என்ன கொன்னா இந்த நாடை கொந்தளிக்கும் ஏய் ஓடுற ட்ரெயின்ல ஒரு நியாயமான நீதிபதியை குத்தி கொன்னதுக்கு இங்க எந்த ரியாக்ஷனும் இல்ல நீ ஒரு கேவலமான அயோக்கிய ராஸ்கல் உனக்காக நாடு கொந்தளிக்கமா என்ன கொண்டு உன்னை கொண்ட முடியாது என்ன சுத்தியாக பட்ட போலீஸ் இருக்கு ஏய் முட்டாள் உள்ள வந்தவனுக்கு வெளிய போக தெரியாதா இந்த பார் உன் சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தனும் என்னுடைய ஆட்கள் தான் நான் கண்ணு அசைச்சால உன நீ க்ரைம சட்ட புத்தகத்தில் தான் படிச்சிருக்க ஆனா நான் வாழ்க்கையில படிச்சிருக்கேன் ரெண்டு நிமிஷம் டைம் தர இங்கிருந்து ஓடி போயிடு சார் யாரோ ஒருத்தர் உள்ள ஓடி வந்துட்டு சார் போலீஸ் வரை துரத்திட்டு வராங்க சார் என்னது போலீஸ் வரை துரத்திட்டு வராங்களா

காவல்துறையை திசை திருப்பி பிரபல வழக்கறிஞர் கொடுமையான முறையில் கொலை வக்கீல்கள் பேசப்பட்ட கல்லூரி மாணவி காயத்ரி கற்பழிப்பு வழக்கில் இதுக்கப்புறம் நம்ம நாட்டில் கையில துப்பாக்கி வாக்கி தாக்கி பாதுகாப்பா இருக்கும் பக்காவா பிளான் பண்ணி கொலை பண்ணிட்டு போயிருக்கான் அப்படி இருக்கும்போது உங்க பையன் கேஸ்ல எந்த வக்கீல் அட்டன் பண்ணுவோம் நீங்க எதிர்பார்க்குறீங்க சார் இதுவரைக்கும் வரைக்கும் எவ்வளவு சொத்து சேர்த்துருக்கீங்களோ அதை போல ரெண்டு மடங்கு தொகை இந்த கேஸுக்கு நான் பீஸா தரேன் எப்படியாவது என் பையனை காப்பாத்துக்கேன் இந்த மாதிரி எத்தனையோ ரேப் கேஸ்ல ஆஜராகி எத்தனை பேரை காப்பாத்திருக்கிறது உனக்கு நல்லா தெரியும் உங்க பையனை காப்பாற்றுறது ஒண்ணு பெரிய விஷயமே இல்ல சார் ஒரே ஒரு தடவை நான் கோர்ட்டுக்குள்ள வந்தா போதும் இந்த கேஸை தூள் தூளாக்கிடுவேன் ஆனா கோர்ட்டுக்குள்ள வரதுக்கு நான் உயிரோட இருக்கணுமே பாருங்க சார் அந்த கொலகாரம் உயிரோட இருக்கிற வரைக்கும் மட்டும் இல்ல வேற எந்த வக்கீலும் இந்த கேஸ் ஆட்டர் பண்ண மாட்டாங்க எடுத்துக்கியா நீ யாரும் வாதா என் பையனை காப்பாற்ற முடியுற

நானே கண்டுபிடிக்கிறேன் இப்போ கொடுத்த பிளவர் போக்கே அதுக்குள்ள ஒரு சீக்ரெட் மயக்க வச்சிருக்கேன் அதனால யார் யார் பார்க்க வராங்க என்ன பேசுறாங்கன்னு இப்போ தெரிஞ்சிடும் சார் எல்லாரும் காதுல தான் பூ வைப்பாங்க நீங்க பூவுலயே காது வச்சிட்டீங்க சார் கெல்லாடி சார் வாய் ஸ்பீக்கர் ஆன் பண்ணலாம் எக்ஸ்கியூஸ் மீ சார் ஓ சாரி டு டிஸ்டர்ப் யூ சார் வாங்க குட் மார்னிங் சார் ப்ளீஸ்

என்னைய ஒருத்தன் ஏத்து விட்டான் நம்ம பசங்கள்ட்ட சொல்லி ரெண்டு தட்டு தடுங்கன்னு சொன்னேன் இவனுக்கு என்னடானா கைய காலை எடுத்துட்டு வந்து நிக்கிறானுங்க எல்லாம் நீங்க இருக்க தைரியத்துலதான் கொடுறேன் இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு இதை வச்சுட்டு நல்லபடியா கேஸை முடிச்சு கொடுங்க எடுத்துக்க முதல்ல இதை புடிங்க என்ன சார் சொல்றீங்க பசங்க கைய கால விட்டு விட்டாங்களே ஏழு வருஷம் கிடைக்கும் உள்ள போயிட்டு வந்து சொல்லுங்க சிட்டிலே பெரிய லாயர் நீங்க நீங்களே இப்படி சொன்னா எப்படி சார் உங்களை மாதிரி ரவுடிகளுக்கு நான் ஆதாரம் தெரிஞ்சா அந்த குறைகாரனால ஏன் உயிருக்கு ஆபத்து சார்

நம்ம ஏரியாவில் உள்ள அத்தனை தவிர இங்க தானே சார் இருக்கா இவனுங்களுக்கு எல்லாம் எந்த வைக்க ஜாமீன் எடுக்க வர நான் பாத்துறேன் எப்படி சார் வருவா வந்தா தான் கொண்டு விடுவானே வெரி குட் இவங்க எல்லாரையும் கோர்ட்ல நிறுத்தி உள்ள தள்ளியா எஸ் எக்ஸ்கியூஸ் மீ சார் யார் பேர்ல போறோம் அசோக் மேதாமா யார் அந்த அசோக் மேதா ஹர்ஷத் மேதாவோட கசின் பிரதரா இல்ல மூ மேதாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லில இருந்து வராரு எதுக்காக டெல்லில இருந்து வராரு இந்த காயத்ரி ரேப்பிங் கேஸ்ல அட்டெண்ட் பண்ண வராரு ஓ அந்த கேஸா வரட்டு வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவுல வருவாரு போகும்போது அமரர் கூறியிருக்கான் போக போறாரு ஏன்னா அந்த கேச வாதாடா எவனுமே வர மாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமா தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் சூசே வரட்டும்டா அந்த அசோக் மேத்தா வரட்டும் இதே ஹோட்டல்லையே ஸ்டே பண்ணட்டும் ஏன்னா அவரை கொலை குலசையை போறவனும் இதே ஹோட்டலாண்டா இருக்காது நான் தான் சார் அது சார் சார் எனக்கும் அசோக் மேதாவை பிடிக்காது சார் அசோர் மேனேஜர் அடுத்து கூட்டம் விடுங்க சார் மாசம் பத்தாயிரம் வருஷம் சொல்லுவாங்க

morning, madam. Good morning. <tails> <traveling> <pouquinho> madam. <somethaki> Fool! <noise> room Excuse me, madam. அந்த மிலிட்டிரியை நிற்சாலும் உள்ள முடியாது சானசில நியாயத்துக்காக கொலை பண்ற ஒரு கொலைகாரா நீங்க காயத்ரி கேஸுக்கு சென்னைக்கு வரக்கூடாது இப்போ வேண்டுகோள் மரண தண்டலை இதுவரைக்கும் எல்லா லாயிரியும் கொலை பண்ணது நீங்களா sorry, சித்தார்த் அன்னிக்கு நீங்கள் கோட்டுக்கு வராதது உங்களை ஒரு கோழை நினைச்சிட்டு ஆனால் உங்களுக்குள்ளே ஒரு கோட்டை வச்சுக்கிட்டு நீதிக்காக போராடிட்டு இருக்கீங்க எனக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா மாற்றத்துக்கும் காரணம் நீங்க தான் உங்க மனசு புரிஞ்சுக்காம நான் உங்களை ரொம்ப நோக்கடிச்சிட்டேன்

லேடிஸ்க்கு நீங்களா சொல்லுங்க மேடம் கிட்ட குடு அவரு சித்தார்த்து இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தாருமா திடீர்னு டெல்லியில் வந்த லாயர் எங்க இருக்கான்னு கேட்டாரு நைன்த் ப்ளோர் நான் சொல்லி முடிக்கலாமா அது கூட கப கபன்னு அங்கேயே கலந்து போயிட்டாருமா வட் சார் சித்தார்த் அந்த ஹோட்டல் ஜெனரல் மேனேஜர் நைஸ் உங்க உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு துணிச்சலாக அங்கே வந்திருக்கீங்க உண்மையிலே எனக்கு ரொம்ப தைரி சரி சார் என்னை விட நீங்கள் தைரியம் எப்படி எனக்கு இவ்வளவு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சும் உங்கள் ஹோட்டலில் எனக்கு ரூம் கொடுத்துருக்கீங்கல்ல வெரி மச் என்னோட இந்த ஸ்டேனால

Meet my wife.

எவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்காரு தெரியுமா வாழ்க்கையில மறுபடியும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஸ்வேதா வந்து பாரு உனக்காக எத்தனை மாப்பிளை கூட்டு வந்திருக்கேன்னு இருக்கா இவனை புடிச்சிருக்கா அவனை புடிச்சிருக்கா இவனை புடிச்சிருக்கா யார் சித்தார்த் அட்வொகேட் அசோக் மேத்தா பிரில்லியன் இப்பதான் அவரை நேர்லயே மீட் பண்ணேன் உங்க தங்கச்சி மேல அவர் உயிரையே வச்சிருக்காரு நீ என்ன சொல்ல வரேங்கிறது எனக்கு தெரியும் அவருக்கு மட்டும் இல்ல எனக்கு என் தங்கச்சி என்ன உயிர் அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா தாங்க முடியாது

யாரு சொன்னாலும் நான் என் முடிவை மாத்த இல்லை கெட் லாஸ்